மாலையில் மணிகளைப் போல் எழுத்துக்கள் வரிசையாக ஒன்றன் மேல் ஒன்றாக தியானிக்கப்பட வேண்டும் என்கிறார். மூலாதாரத்தில் எழுந்த நாதம் வர்ணங்களின் மத்தியில் செல்லும் சரடு போல் பிரகாசிக்கிறது. நெற்றியின் நடுவில் வட்ட வடிவாய் தீபத்தை போல் பிந்துவானது பிரகாசிக்கிறது. ஆலமரத்திற்கு ஆலவிதை காரணமாவது போல் சப்த சிருஷ்டிக்கு, அதாவது ஒலி வடிவத்திற்கு ஆதாரமான நாதத்தின் அதிசூக்ஷ்ம வடிவமே திரிபுர சுந்தரியின் பராஸ்வரூபமாகும். அந்த பரா என்னும் ஆதிசக்தியே உலகை சிருஷ்டிக்க கருதிய பொழுது பஷ்யந்தி என்னும் பெயர் பெற்றாள். இதனின்று அவ்ருக்தம், சூன்யம், ஸ்பர்ஷம், நாதம், துவனி, பிந்து, சக்தி, பீஜம், அக்ஷரம் என்னும் நவநாதங்கள் உண்டாயின. இவற்றின் மொத்த வடிவமே மத்தியமா. இந்த 9 நாதங்களும் 6 ஆதாரங்களிலும் நாதம், அதாவது ஆக்ஞைக்கு 4 விரற்கட்டை மேல், நாதாந்தம் அதற்கு ஒரு விரற்கட்டைக்கு மேல், பிரம்மரந்திரம் தலை உச்சி எனும் ஸ்தானங்களில் 9 இடங்களில் விளங்கும். இதனால் அக்ஷர வடிவான வைக்கரி வாக்கு உண்டாகும். இத்தகைய நாதம் மணிகளிடை சரடு போல் எழுத்துக்களை ஊடுருவி நிற்கின்றது. இங்கே ஆக்ஞையின் 4 விரற்கட்டைக்கு மேல் உள்ள